திருச்சியில் அரசு சார்பில் தனியார் வேலைவாய்ப்பு முகாம். தமிழக முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்த மாற்றுத்திறனாளிகள். திருச்சி மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மற்றும் மாவட்ட வேலைவாய்ப்பு தொழில்நெறி வழிகாட்டு மையம் இணைந்து நடத்தும் மண்டல அளவில் மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் திருச்சி கலையரங்கத்தில் இன்று நடைபெற்றது. தமிழக அரசு சார்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கு என்று தனியார் துறைகளை ஒருங்கிணைத்து வேலைவாய்ப்பு முகாம் நடத்தி அவர்களுக்கு பணி நியமன ஆணைகளை திருச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதீப் குமார் வழங்கினார். மாற்றுத்திறனாளிகளின் வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொள்ளும் வகையில் தனியார் துறைகளிலும் பணியிடங்கள் வழங்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியரிடம் மாற்றுத்திறனாளிகள் கோரிக்கை வைத்திருந்தனர். இதைத் தொடர்ந்து திருச்சி மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழிலில் வழிகாட்டும் மையத்தின் சார்பில் தனியார் வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. இந்த வேலைவாய்ப்பு முகாமில் 100க்கும் மேற்பட்ட முன்னணி தனியார் துறை நிறுவனங்கள் பங்கேற்று 1000த்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களுக்கு ஆட்களை தேர்வு செய்தனர். இதில் 2000த்திற்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டனர். 70க்கும் மேற்பட்டோர் தேர்வு செய்யப்பட்டனர். தேர்வு செய்யப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதீப் குமார் பணி நியமன ஆணைகளை வழங்கி பாராட்டினார். இந்த வேலைவாய்ப்பு முகாமில் பணி நியமன ஆணைகளை பெற்ற மாற்றுத்திறனாளி கூறுகையில், வேலைவாய்ப்பு வேண்டி மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்திருந்தோம். அதனைத் தொடர்ந்து இன்று திருச்சி மாவட்டத்தில் நடைபெற்ற மண்டல அளவிலான தனியார் வேலைவாய்ப்பு முகாமில் கலந்து கொண்டோம். இந்த முகாமில் தனியார் ஸ்வீட்ஸ் நிறுவனத்தில் நான் தேர்வு செய்யப்பட்டு அதற்கான பணி நியமன ஆணைகளை மாவட்ட ஆட்சியர் கையால் பெற்றேன். உன்னால் முடியும் என எனக்கு நம்பிக்கை கொடுத்து இந்த வேலை வாய்ப்பை எனக்கு கொடுத்திருக்கிறார்கள். இதை ஏற்படுத்தி கொடுத்த தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்நிகழ்வில் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை அரசு செயலாளர் தாமஸ் வைத்தியன், மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை இயக்குநர் லட்சுமி, மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் ரவிச்சந்திரன் உட்பட அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.